எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம பார்த்தா டிராக்டர் முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra power steering இந்த டிராக்டர் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DIயோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பம்பரு, ஹூக்கு பெட்டு, டாப்புன்னு எல்லாமே உங்களுக்கு ஃபுல் செட்டிங் அப்படியே எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாமே நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டி லோனு வேணாலும் லோனு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. 80லேருந்து 90 பைசா உங்களுக்கு டயர் கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 சைஸ் டயருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra 475 2021 power steering டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.